நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். சீமானுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் அப்படி என்னடா பிணைப்பு என்று எக்ஸ் தளத்தில் கதறும் பாஜக சங்கிகள். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன ஒரு தகவல். அது விரைவில், அதாவது அடுத்த மாதம் 10ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. அந்த தேர்தலை பற்றி நம்ம வந்து ஒரு நாட்களில் பேசுவோம். முக்கியமா என்ன அப்படின்னா, அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு பொருளாதார நிதி, இதை வந்து நம்ம எப்படி எந்த அளவுக்கு நம்ம திரட்டி நம்ம கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து செய்யணும். அதே மாதிரி களப்பணி, நமது மற்ற தொகுதிகளில் உள்ள மற்ற பகுதிகளில் உள்ள நமது உறவுகள் அங்கு அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இறங்கி அங்கே உள்ள நமது கட்சியினுடைய உறவுகளுக்கும் அங்கு உள்ள நம்ம வேட்பாளருக்கு ஆதரவாக நம்ம வந்து தீவிரமான ஒரு களப்பணியையும் செய்யணும். இதை பற்றி நம்ம ஒரு நாட்களில் பேசுவோம். சரி நண்பர்களே, வாங்க இப்போ நேராக இப்போ அடுத்து நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி, ஒரு ஆடியோ ஒரு காணொலி வந்து அதிக அளவில் வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது அந்த காணொலியில பார்த்தீங்கன்னா, இந்த பாஜக சங்கிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பாஜக சங்கிகள் நாம் தமிழர் கட்சி பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சி உறவுகளை பற்றியும் ரொம்ப ஒரு மோசமான அளவுல மிகவும் கடுமையான வார்த்தைகள்ல வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது அதுல ஒரு சங்கி அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பறம் அந்த தம்பிகள் வந்து இந்த மாதிரி இருக்கானுங்க, பைத்தியக்காரன் மாதிரி இருக்கானுங்க. அதாவது சமூக வலைதளங்கள்ல குறிப்பா அந்த யூடியூப்ல ஏதோ ஒரு வீடியோன்னா அதை போய் பார்த்துட்டு உடனே ட்ரெண்டிங் பண்றானுங்க, அதுல வந்து ஒரு புலங்காய் அடைகிறானுங்க. எப்படி இந்த மாதிரி வெறித்தனமா பைத்தியமா இருக்காங்கன்னா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு வகையில அந்த திமுக காரனை கூட அவர் ஏத்துக்கலாம், அந்த கொத்தடிமைகளை கூட ஏத்துக்கலாம், ஓரளவுக்கு இருக்கானுங்க, அப்புறம் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு விட்டு போயிருவாங்க. ஆனா இந்த தம்பிங்க வந்து ரொம்ப எக்ஸ்காஸ்டா இருக்கானுங்க. அதாவது திமுகவில் இருக்கிறவங்களாம் என்னன்னா ஒரு அதை ஆதரிக்கிறாங்க, திமுக ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வேலை செய்யறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று எதிர்பார்த்து, ஒன்று பணம், பதவி, ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், அதனால அதை எதிர்பார்த்து வேலை செய்யறாங்க. ஆனா தம்பிகள் வந்து எந்த எதிர்பார்ப்பு தான் வேலை செய்யறாங்க. இப்படி அந்த பாஜக சங்கிகளுடைய கதறல் சத்தம் அதிகமா கேக்குது நண்பர்களே. இதுலயே அந்த பாஜக சங்கி இன்னொரு வார்த்தையை சொன்னா பாருங்க, அது என்ன அப்படின்னா, இந்த சீமானுக்கும் தம்பிகளுக்கும் இந்த பிணைப்புக்கான காரணம் என்ன, எப்படி இவ்வளவு பிணைப்பா இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஆச்சரியத்தோட ரொம்ப வியப்போட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காப்புல. இப்ப இந்த இடத்துல அந்த பாஜக சங்கிக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, எப்படி சீமானுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் இவ்வளவு பிணைப்பா இருக்காங்க, எப்படி ஒரு ஒன்றுபட்டு ஒரு ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு ஒரு சாமானிய மனிதன், இன்னைக்கு சாமானிய மனிதன் அவருடைய மனதில் உள்ள ஒரு ஆதங்கம், ஒரு ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு, அது இன்னைக்கு இந்த அரசியலை பற்றி, இந்த ஆட்சி அதிகாரத்தை பற்றி, இங்கு நடக்கக்கூடிய சமூக அவலங்களை பற்றி, லஞ்சம், ஊழல், சாதிய வன்முறை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பாலியல் வன்கொடுமை, விவசாயத்தினுடைய மக்கள் படுகிற பாடு, இந்த விவசாயிகள் அனுபவிக்கிற கொடுமை, விவசாயிகளுடைய தற்கொலை, இப்படி பல விஷயங்களை பார்த்து ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு ஆதங்கம் வந்து மனசுக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கு, அப்படியே கொழுந்து விரிஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கு. அதை எப்படி அதை வந்து வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை யாருக்கிட்ட சொல்றது, எப்படி அதை வெளிப்படுத்துறது, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு கையாலாகாத தரத்துல தான் வந்து இன்னைக்கு நிறைய ஒரு தனி மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் எல்லாமே அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னை உள்பட இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியில் உள்ள பல பேர் இன்னைக்கு நிலைமை அந்த மாதிரி நிலைமை தான். அதாவது மனசுல இருக்கும், அதை எப்படி சொல்றது, எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தங்களுடைய மனதில் உள்ள அப்படி ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய மனதில் உள்ள அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துற விதமா ஒருத்தன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு பொது மேடைகள்ல, இன்னைக்கு அரசியல் வெளியில வந்து இன்னைக்கு அதை வந்து எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரங்களை எடுத்து இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீ அனைத்து தரப்பு அந்த அநீதிகளை எடுத்து நீ குரல் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இப்படி சாதாரண மனிதனுடைய ஒரு குரலா நீங்க ஒலிக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு அரசியல்வாதி யாரு அப்படின்னா இன்னைக்கு சீமான் தான். இப்படி இந்த இடத்துல தான் அந்த சாதாரண மனிதர்கள் அவர்கள் வந்து சீமானோடு இன்னைக்கு ஒன்றிணைய ஒரு ஒரு பிணைப்போட இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். தனது மனதில் உள்ள ஆதங்கத்தை தனது குரலாய் உரத்தை ஒழிக்கிறானே அப்படிங்கும்போது இந்த இடத்துல அந்த பிணைப்பு ஏற்படுறதுங்கிறது இயற்கை இயல்பு. இதுதான் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான், நாம் தமிழ் தம்பி தங்கள் மத்தியில இருக்கிற அந்த பிணைப்புக்கான காரணம். இது வந்து பாஜக சங்கில் உங்களுக்கு வந்து இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து பாஜகவோட எந்த ஒரு பிணைப்போட இருக்கீங்க? ஒரு பிணைப்பும் கிடையாது. மதம், அந்த மதத்தை தவிர வேற என்ன பிணைப்பு உங்களுக்கு இருக்கு? உங்களுடைய கொள்கை என்ன? இங்க இந்தியாவில் வந்து இந்துக்கள் மட்டும் தான் வாழணும், இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாது, மற்ற யாரும் வாழக்கூடாது, ஜாதி பார்க்கணும், ஜாதி பார்த்து ஜாதி ஏற்றத்தாழ்வோட இருக்கிறது. இதுதான் உங்களுடைய கொள்கை, உங்களுடைய பிணைப்பு. வேற என்ன பிணைப்பு இருக்க போகுது? இன்னைக்கு நிறைய கட்சிகள் இருக்கு, நிறைய கட்சி தொண்டர்கள் இருக்காங்க. அந்த கட்சிக்கும் அந்த தொண்டர்களுக்கான பிணைப்பு என்ன? இன்னைக்கு திமுக எடுத்துங்க, அதிமுக எடுத்துங்க. இன்னைக்கு அந்த கட்சியில வந்து நம்ம பயணிச்சோம்னா ஏதோ ஒரு ஆதாயம், ஏதோ பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், நாளைக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும், அதன் மூலமா வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பிணைப்போட தான் அவங்க வந்து பயணிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பிணைப்பு கிடையாது, அது வந்து ஒரு சுயநிலம், ஒரு ஆதாயம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியும் தம்பிகளும் இன்னைக்கு உணர்வுபூர்வமா ஒரு பிணைப்போட இருக்காங்க அப்படின்னா இதுதான் எதிர்காலத்தை பற்றிய கொள்கைகள். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், நல்லா குடிக்க நல்ல தண்ணீர், ஒரு இயற்கையான ஒரு சூழல், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கான இந்த பூமியை வந்து பாதுகாக்கணும். இப்படி இந்த விஷயங்களை தான் வந்து சீமானோடு தம்பிகள் வந்து ஒரு பிணைப்போட இருக்காங்க. இந்த பிணைப்பு உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஏன்னா நீங்க பேசுறது வெறும் மதவாத அரசியல் தானே, பிரிவினை அரசியல் தானே. அதாவது செஞ்சீங்களா, உங்களுக்கு சீமானும் சீமானின் தம்பிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து உணர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது என்னங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நீங்க பேசுறது வெறும் மத அரசியல் மட்டும்தான். அதனால இந்த பிணைப்பு பற்றி உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்க நண்பர்களே, இந்த சீமானுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் என்ன பிணைப்பு அப்படின்னு அந்த கதர்ன அந்த சங்கிக்கு ஒரு பதில் சொல்லக்கூடிய விதமாக தான் இந்த ஒரு காணொலி பதிவு. இப்ப அந்த சங்கி பேசின அந்த ஆடியோ வந்து இப்ப நினைக்கிறேன், அதையும் நீங்க கேளுங்க.
அதனுடைய ரீச் வந்து பார்த்தோன்னா, அவனுங்க மத்த நார்மல் ரீச்லாம் வந்து 10,000 5,000 முக்கிட்டு இருப்பானுங்க. இவனை பத்தி ஒரு நியூஸ் போடும்போது மட்டும் அது வந்து பயங்கரமா ரீச் அதிகமாகுது. அது வந்து ntk உடைய அந்த சோசியல் மீடியா பலமா, இல்ல வந்து மக்கள் பொதுவாவே அவன் மேல ஒரு என்ன, அவன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா வந்து கேரக்டர் இருக்கிறான்ற ஒரு இதுவான்னு தெரியல. பட் நீ நார்மலா எடுத்து பாருங்களேன், நீங்களே போய் எடுத்து பாருங்க.
ஜி
சீமானை பத்தி ஏதாவது ஒரு நியூஸ் அவனுங்க ட்வீட்டா போட்டானுங்கன்னா அதனுடைய ரீச்சும் நீங்க மத்த ட்வீட்டும் ரீச்சும் போய் கம்பேர் பண்ணி பாருங்களேன்.
அது அவங்க அவங்க ஐடிங்க அந்த மாதிரி இருக்காங்க ஜி. அதே மாதிரி போல் எதனா வச்சான்னு வச்சுக்க, சீமான் அவங்க போல் அதிகமா ஜெயிக்கும். நேத்தோட நியூஸ் செவன்ல ஏதோ வச்சிருக்காங்க, நாம் தமிழர் தான் அதிக பர்சன்ட்.
அவனுங்க பைத்தியம் அந்த மாதிரி இருக்கிறானுங்க. அதை நீங்களே பார்க்கலாம். அதை
கரெக்ட்பா, அது கரெக்டு தான். அதே மாதிரி ஒருத்தர் ரகுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்லிட்டு ட்விட்டர்ல அவர் 3 கட்சி அன்னைக்கு போல் சும்மா போட்டாரு. ntk போலன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டான். அதுக்கு அவர் கமெண்ட்ல கீழே என்ன பண்ணி அவரு அந்த பையனுக்கு ரீப்ளை பண்ணியிருந்தாருன்னா, ntk போட்டா ஃபர்ஸ்ட் வந்துரும், அதனால நான் போடல அப்படின்ட்டாரு.
அவனுங்க எல்லாம் இந்த ஆன்லைனு யூடியூப் பாக்குற குரூப் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த யார் என்ன நியூஸ் போடுவான் என்டிகேவை பத்தி அதுல போய் ஸ்கோர் பண்ணலாம் இப்படிதானே இருக்கிறானுங்க அவனுங்க. ஃபர்ஸ்ட் அவனுங்க ஒரு மாதிரி ஒரு பைத்தியங்கள்ன்றல்ல, ஒரு இந்த திமுக கூட கொத்தடிமைகள் கூட கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆயிடுவானுங்க. அவனுங்க எக்ஸாஸ்டே ஆக மாட்டானுங்க. அப்படி என்ன அந்த ஒரு பிணைப்பு இருக்குன்னு தெரியல சீமானுக்கும் அவங்களுக்கும். அப்படி என்ன ஒரு இது இருக்குன்னு தெரியல. இது வரைக்கும் பவரையும் அனுபவிக்கல. திமுக காரங்களாவது வந்து பவர் வரும், அவனால ஏதாவது சம்பாதிக்கலாம், கான்ட்ராக்ட் வரும், ஏதாவது வந்து கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும். ஆனா இந்த தம்பிகளுக்கு, ntk தம்பிகளுக்கு சீமானால என்ன ஒண்ணு வரப்போகுது? இவனுக்கு தான் டொனேஷன் பண்ணிட்டு உக்காந்து இருக்கானுங்க. அப்புறம் ஏன் அப்படி தீவிரமா இருக்கிறாங்கன்னு எனக்கு.
அது